எம்பெருமானாரை தான் பிரிந்து வாடி இந்த எம்பெருமானை எவ்வளவு விரைவிலே அடைய முடியும் என்பதை அவரிடத்திலேயே பிரார்த்தித்து கேட்கக்கூடிய அற்புதமான பிரபந்தம். அதை அனுபவித்து வருகிறோம். பிள்ளைலோகம் ஜீயர் இதற்கு மிக அழகான வியாக்கியானம் அருளியுள்ளார். இந்த வியாக்கியானத்தை கொண்டே இந்த அர்த்தங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோரு பாசுரங்கள் பார்த்திருக்கோம். இப்போ மேலே பதின பன்னிரெண்டாவது பாசுரத்திலிருந்து இன்றைய தினம் அனுபவிக்கலாம். பன்னிரெண்டாம் பாசுரத்துடைய முன்னுரையை முதல்ல அனுபவிக்கலாம். பன்னிரெண்டாவது பாசுரத்திலே மிக அழகான அர்த்தத்தை மாமுனிகள் எடுத்து காட்டுகிறார். இதிலே முந்தின பாசுரத்திலே வடுக நம்பி தன்னிலையை பிரார்த்தித்தார் என்று நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பாசுரத்திலே தனக்கும் திருவாய்மொழிப்பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை எடுத்து காட்டி அதனாலே எம்பெருமானார் தனக்கு கிருபை பண்ண வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே காட்டுகிறார். அவதாரிக்கை: நீர் சொல்லுகிற அருந்தேவைகள் எல்லாம் நாம் செய்கைக்கடியான உறவுண்டோ என்று அவருக்கு என்று அவருக்கு கருத்தாக உண்டென்று பிள்ளை திருவடிகளிலே சம்பந்தம் பெற்ற பிரகாரத்தை பிரகாசிப்பிக்கிறார். மாமுனிகளிடத்திலே எம்பெருமானார் ஒரு கேள்வியை கேட்பதாக வைத்துக்கொண்டு அதற்கு மாமுனிகள் இந்த இடத்திலே பதில் அருளி செய்கிறார் என்று இந்த முன்னுரையிலே காட்டுகிறார் பிள்ளைலோகம் ஜீயர். நீர் சொல்லுகிற அருந்தேவைகள் எல்லாம், அவர் என்ன கேட்டார்? மாமுனிகள் பிரார்த்தித்தது எனக்கு வடுக நம்பி தன்னுடைய நிலையை கொடுக்க வேண்டும் தேவரீர். வடுக நம்பி எப்படி இருந்தார்? எம்பெருமானாரே எல்லாம் என்று இருந்தார். நம்பெருமாளை கூட சேவிக்காமல் எம்பெருமானாரை மட்டுமே சேவித்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருந்தார். அந்த நிலை தனக்கு வேண்டும் என்று மாமுனிகள் பிரார்த்தித்தார். அதை இங்கே எடுத்து காட்டுகிறார் எம்பெருமானார். நீர் சொல்லுகிற அருந்தேவைகள் எல்லாம், இது ரொம்ப அவ்வளவு எளிதிலே வரக்கூடியது இல்லையே. பிரதம பருவ நிஷ்டை வருவதே ரொம்ப சிரமம். அதுக்கு மேலே சரம பருவ நிஷ்டை ஆச்சாரியனே எல்லாம் என்று வருவது மிகவும் துர்லபம் என்று, அது சிரமமான காரியம் என்று கொண்டு இப்படிப்பட்ட அருந்தேவைகள் எல்லாம், இப்படிப்பட்ட பெரிய விஷயங்களை எல்லாம் நாம் செய்கை கடியான உறவு உண்டோ என்று அவருக்கு கருத்தாக, நாம் உமக்கு இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீர் என்னிடத்திலே பிரார்த்திக்கிறீர். நான் அப்படி செய்வதற்கு நமக்கும் உமக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், ஏதாவது உறவு இருக்கா என்று கேட்பதாக கொண்டு அதற்கு இங்கே பதில் அளிக்கிறார் மணவாள மாமுனிகள். உண்டென்று, அதாவது இருக்கு, நம்ம இருவருக்கும் ஒரு உறவு இருக்கிறது என்று சொல்லி பிள்ளை திருவடிகளிலே பிள்ளை திருவடிகளிலே சம்பந்தம் பெற்ற பிரகாரத்தை, பிள்ளைனா திருவாய்மொழி பிள்ளை, ஆழ்வார் திருநகரியிலே பல கைங்கரியங்களை செய்தவர். அந்த சுவாமி மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன். அவருடைய திருவடிகளிலே தனக்கு சம்பந்தம் எப்படி ஏற்பட்டது என்று அந்த வைபவத்தை இந்த பாசுரத்திலே எடுத்து காட்டுகிறார் என்று இந்த முன்னுரையிலே பிள்ளை லோக்கம்ஜியர் அருளி செய்கிறார். பாசுரத்தை அனுபவிக்கலாம். தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலையாழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார் எதிராசா அப்படியே நீ செய்தருள் என்று இந்த பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். திருவாய்மொழி பிள்ளையுடைய வைபவத்தை நன்றாக விரித்துரைக்கிறார் மாமுனிகள். தன்னுடைய ஆச்சாரியன், அதாவது பிரத்யக்ஷே குரவஸ்துத்யாம் என்று தன்னுடைய ஆச்சாரியனை நேரிலே கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நம்ம ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு சமயத்திலே கொண்டாட வேண்டும். அதாவது பிள்ளைகளை எல்லாம் கொண்டாடவே கூடாது. அவர்களை கொண்டாடினால் அவர்களுக்கு இது போதும், நாம் செய்தது உயர்ந்தது என்று அவர்களுக்கு எண்ணம் வந்துவிடும் என்றெல்லாம் சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி சொல்லக்கூடிய கிரமத்திலே ஆச்சாரியனை நாம் நேரிலே கொண்டாட வேண்டும், அவனை புகழ வேண்டும், அவனை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்றது. அதே போல இங்கே தன்னுடைய ஆச்சாரியனுடைய பெருமையை நன்றாக எடுத்துரைக்கிறார் மாமுனிகள். எம்பெருமானாரை பற்றிய பிரபந்தத்திலே தன்னுடைய ஆச்சாரியனை பற்றி சொல்வதற்கு என்ன காரணம்? அந்த எம்பெருமானார் சம்பந்தமும் தனக்கு தன்னுடைய ஆச்சாரியன் மூலமாகத்தானே கிடைத்தது. அந்த நன்றி உணர்ச்சியோடு இங்கே எடுத்து காட்டுகிறார். தேசம், திக் தேசங்கள் எல்லாம் எல்லா ஊர்களிலும் எல்லா ஸ்தலங்களிலும் திகழும் பிரகாசிக்கும்படியான பிரபாவத்தை உடையராய் திருவாய்மொழி பிள்ளை திருவாய் திருவாய்மொழி ஓட்டை சம்பந்தத்தையே தமக்கு நிரூபகமாக உடையராய். திருவாய்மொழி ஓட்டை, திருவாய்மொழி ஓட்டைனா அது அந்த காலத்து பேச்சு வழக்கு அப்படி. திருவாய்மொழி ஓட்டைனா திருவாய்மொழியுடன் என்று அர்த்தம். திருவாய்மொழியுடன் தனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், அந்த சம்பந்தத்தையே தமக்கு நிரூபகமாக உடையராய். நிரூபகம்னா ஒரு விஷயத்தை ஒன்றாலே அடையாளப்படுத்தப்படும் என்று சொல்லுகிறோம். இப்போ பரமாத்மா பகவான் என்றால் அவனுக்கு எது நிரூபகம்? அவன் சர்வேஸ்வரனாக இருக்கிறான், ஞானமயனாக இருக்கிறான், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மம் என்றெல்லாம் அவனுக்கு நிரூபகம். அதுதான் அவனுக்கு முக்கியமான அடையாளம். அதே போல இவருக்கு எது முக்கியமான அடையாளம் என்றால் திருவாய்மொழிதான் இவருக்கு முக்கியமான அடையாளம். அதாவது திருமலையாழ்வார் என்று இவருடைய இயற்பெயர். ஆனால் பிரசித்தமாக எப்படி அழைக்கப்பட்டார்? திருவாய்மொழி பிள்ளை என்றே அழைக்கப்பட்டார். அது என்ன காரணம் என்றால் நம்மாழ்வாரிடத்திலும் திருவாய்மொழியிடத்திலும் இவருக்கு அவ்வளவு ஈடுபாடு. அதனாலே இவருக்கு திருவாய்மொழி பிள்ளை என்று திருநாமம். அந்த ஆழ்வார் திருநகரிலே திருவாய்மொழி பிள்ளைக்கு அருளப்பாடு என்னன்னா சடகோபதாசர் என்றுதான் அவருக்கு அருளப்பாடு. நம்மாழ்வாருடைய அடியவனாகவே தன்னை கருதி கொண்டிருந்ததனாலே அவருக்கு அதுவே அருளப்பாடாக அமைந்திருக்கிறது. இப்படி சடகோபதாசர், திருவாய்மொழி பிள்ளை, ஸ்ரீசைலேஷர் என்று திருவா திருமலை ஆழ்வார் என்றெல்லாம் இவருக்கு திருநாமம். அப்படிப்பட்ட சம்பந்தத்தையே தன தமக்கு நிரூபக திருவாய்மொ திருவாய்மொழியோட்டை சம்பந்தத்தையே, திருவாய்மொழியுடன் தனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தையே தமக்கு நிரூபகமாக உடையராய், அவருடைய அடையாளமே அந்த திருவாய்மொழி கொண்டு ஆகிவிட்டது என்று இருக்கக்கூடிய திருவாய்மொழி பிள்ளை அவர் மாசில் தம்மிடத்திலே ஆச்சாரியத்துவத்தை ஏறிட்டு கொள்ளுகை முதலான குரூர நிஷித்தமான மாசு இல்லாமல் இருக்கிற, மாசுனா தோஷம் குற்றம், இவரிடத்துல என்ன குற்றம் இல்லை? சில பேர் தானே தன்னை ஆச்சாரியனாக பிரகடனப்படுத்தி கொண்டு அவர்கள் எல்லா உபதேசங்களும் செய்வார்கள். அப்படி இல்லாமல் இவர் பிள்ளை லோக்காச்சாரியராலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பிள்ளை லோக்காச்சாரியர் மிகவும் ஆசைப்பட்டு நம்முடைய சம்பிரதாயத்துக்கு இவரே தலைவராக இருப்பார் பிற்காலத்திலே என்று முன்பே அருளி செய்தார் செய்தது. அதன்படிக்கு கூரகுலோத்தமதாசர் இவரை வந்து திருத்தி பணி கொண்டு நம்முடைய சம்பிரதாயத்துக்காகவே ஆக்கினார். அப்படி ஆச்சாரியருடைய அபிமானத்தினாலே, பூர்வாச்சாரியருடைய அபிமானத்தினாலே அந்த ஆச்சாரிய பதத்தை அடைந்தவர் திருவாய்மொழி பிள்ளை. அப்படி தானே ஒரு ஆச்சாரிய பதத்தை ஏறிட்டு கொள்ளாமல் ஆச்சாரியர்களிடத்திலே வந்த அந்த கிரமத்தின்படி வந்த பெருமையை கொண்டிருக்கிறவர். அப்படிப்பட்ட திருமலை ஆழ்வார், மாசில் திருமலை ஆழ்வார். இவருடைய இயற்பெயர் திருமலை ஆழ்வார். இதுதான் இவருக்கு பெரியோர்கள் வைத்த திருநாமம். ஸ்ரீ சைலநாதர், சம்ஸ்கிருதத்தில் ஸ்ரீ சைலநாதர், தமிழிலே திருமலை ஆழ்வார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர் என்னை தம்முடைய தயாபாத்திரமான அடியேனை, ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம்னே அவருக்கு தனியனிலே முதல் ஆஹ் வாக்கியமே அப்படித்தானே இருக்கு. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம், திருமலையாழ்வார் அவருடைய தயைக்கு பாத்திரமான மணவாழ மாமுனிகள் என்றுதானே எம்பெருமான் பெரிய பெருமாள் தனியன் அருளி செய்தார். அப்படி அந்த தனியனிலே இருக்கக்கூடிய கிரமத்தின்படி அவருடைய தயைக்கு பாத்திரமான அடியேனை நேசத்தால், கருணா பரிணாம ரூபமான ஸ்நேகத்தாலே, அந்த கருணையானது ஒரு அன்பின் வடிவிலே மணவாழ மாமுனிகளை நோக்கி இருக்கு திருவாய்மொழி பிள்ளைக்கு. திருவாய்மொழி பிள்ளை தன்னுடைய கருணையை மாமுனிகள் மீது பொழிகிறார். அந்த ஸ்நேகத்தாலே எப்படியே எண்ணி இவன் எப்படியானால் உஜீவிப்பன் உஜ்ஜீவிப்பன் என்று விசாரித்து, இவரை நாம் எப்படி உஜ்ஜீவிக்கலாம், எப்படி இவரை உஜ்ஜீவனத்தை அடையும்படி செய்யலாம் என்று யோசித்து, நின் பால் பிராப்தசேஷியான தேவர் திருவடிகளிலே, பிராப்தசேஷி, பிராப்தசேஷின்னா வகுத்த சேஷி, தனக்கு என்று இருக்கக்கூடிய தலைவர், அப்படி இருக்கக்கூடிய தேவரீருடைய திருவடிகளிலே, எம்பெருமானாருடைய திருவடிகளிலே சேர்த்தார், சேர்த்தள்ளினாரோ. எந்த எண்ணத்துடன் அந்த திருமலையாழ்வார் என்னை தேவரீரிடத்திலே சேர்த்தள்ளினாரோ, எதிராசா எம்பெருமானாரே அப்படியே நீ செய்தருள், அப்படியே தேவரும் திருவுள்ளம் பற்றி உஜ்ஜீவிப்பித்து அருள வேணும். தேவரீரும் அந்த திருமலையாழ்வார் எப்படிப்பட்ட திருமலையாழ்வார்? மாசில் திருமலையாழ்வார். மாசுன்னா குற்றம், குற்றமில்லாத திருமலையாழ்வார். என்ன குற்றம் அதை பார்த்தோம்.
தானே தன்னை ஆச்சாரியனாக பிரகடனப்படுத்திக் கொள்ளாமல் முன்பிருந்த ஆச்சாரியர்கள் இவரை ஆச்சாரியனாக தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி இருந்த பெருமை, அப்படி தானே தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளாத திருவாய்மொழி பிள்ளை அவர் என்னை என்ன எண்ணத்துடன் தேவரீருடைய திருவடிகளிலே சேர்த்தருளினாரோ அதை அப்படியே தேவரீர் அதை செய்தருள வேண்டும். என்ன எண்ணம்? அதுதான் காண்பித்தார். இவரை எப்படி நாம் உஜீவ உஜீவனம் அடையும்படி செய்யலாம் என்ற எண்ணத்துடன் தான் திருவாய்மொழி பிள்ளை எம்பெருமானார் திருவடிகளிலே அவரை காட்டி கொடுத்தார். அதே போல எம்பெருமானாரும் தனக்கு உஜீவனத்தை கொடுத்தருள வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார். வியாக்கியானம் பார்க்கலாம். இதுல திருவாய்மொழி பிள்ளையுடைய பெருமையை முதல்ல காட்டுகிறார் பிள்ளைலோகம் ஜீயர். திருவாய்மொழி பிள்ளை என்ற ஆச்சாரியன் நம்முடைய சம்பிரதாயத்திலே மிகப்பெரிய கைங்கரியத்தை செய்துள்ளார். எப்படி நம்பெருமாள் கலாப காலத்திலே திரு திருவரங்கத்தை விட்டு வெளியே எழுந்தருளி இருந்தாரோ அதே போல நம்மாழ்வாரும் அதே காலத்திலே வெளியே எழுந்தருளி இருந்தார். அப்போ நடுவிலே இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அது கர்நாடகா எல்லையிலே, கேரளா கர்நாடகா எல்லையிலே இவர்கள் நம்பெருமானும் நம்மாழ்வாரும் சந்தித்துக் கொண்டு சில காலம் சேர்ந்தே இருக்கிறார்கள். அப்படி சேர்ந்தே இருந்து அதற்கு பிறகு திருவாய்மொழி பிள்ளை இந்த விஷயத்தை எல்லாம் கேள்விப்பட்டு நம்மாழ்வாரை தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு ஆழ்வார் திருநகரிக்கு வந்து எழுந்தருள பண்ண வேண்டும் என்று ஆசை கொண்டு ஆழ்வார் திருநகரியை வந்து பார்க்கிறார். அங்கே ஒரே காடு மண்டி போயிருக்கு. ஏன்னா ஜனசஞ்சாரம் குறைஞ்சிருத்து. அங்கிருந்த எம்பெருமானுடைய சந்நிதிகளிலே இருந்த எல்லோரும் அங்கிருந்து விலகி போய்விட, கலாப காலம் ஆபத்து காலத்திலே அங்கிருந்து பாதுகாப்பான இடத்துக்கு எல்லாரும் போயிருக்க அந்த ஊரே புதர் மண்டி காடு மண்டி கிடந்தது. அந்த காடை திருத்தி நாடாக ஆக்கினார். அந்த சந்நிதியை மீண்டும் புனர்நிர்மாணம் செய்து தன்னுடைய பலத்தை கொண்டு தன்னுடைய தான் ராஜ்யத்திலே இருந்தார். பல காலம் ராஜ்யத்திலே மந்திரியாக இருந்தார். அதனால அந்த பலத்தை எல்லாம் கொண்டு நிறைய ஆட்களை சேர்த்து கொண்டு போய் நம்மாழ்வாரை பத்திரமாக எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து ஆழ்வார் திருநகரிலே மீண்டும் பிரதிஷ்டை செய்து, அந்த சமயத்திலே திருப்புளியாழ்வாருக்கு அடியிலே எழுந்தருள பண்ணப்பட்டிருந்த ராமானுஜர் பவிஷ்யதாச்சாரியன் விக்கிரகம் அந்த திருமேனியையும் எடுத்துன்னு வந்து நேரே அங்கே ஒரு ஆழ்வார் திருநகரிலே ஒரு மேற்கு பக்கத்திலே ஒரு கோயிலை கட்டி புதிதாக சதுர்வேதி மங்கலத்தை அமைத்து ஆழ்வார் எம்பெருமானார் இருவருக்கும் நன்றாக ஆதிநாத பெருமாள் ஆதிநாத பெருமாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஆகிய மூவருக்கும் நன்றாக கைங்கரியங்கள் நடக்கும்படி பெரிய ஏற்பாடை செய்தவர் திருவாய்மொழி பிள்ளை. அதுக்கு மேலே மணவாள மாமுனிகளுக்கு ஆச்சாரியனாக இருந்தவர். மாமுனிகளை மிகவும் அபிமானித்து எம்பெருமானாருக்கு திருவாராதனம் செய்யும் என்று நியமித்து பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதியை இந்த மாமுனிகளை கொண்டே திருவாராதனம் செய்யும்படிக்கு செய்தவர். அப்படிப்பட்ட திருவாய்மொழி பிள்ளை அப்படிப்பட்ட பெருமையை பெற்றவர். தேசந்திகளும் பெரு திரு திருவாய்மொழி பிள்ளைன்னா எப்படிப்பட்ட பெருமையை உடையவர் என்றால் உலகம் முழுவதும் அவருடைய புகழ் பரவியிருந்தது. நம்முடைய சம்பிரதாயத்திலே எல்லா ஆச்சாரியர்களும் திருவரங்கத்திலே வாழ்ந்திருந்தார்கள். ஆனா திருவாய்மொழி பிள்ளை மட்டும் ஆழ்வார் திருநகரியை விட்டு போகாமல் ஆழ்வாருடைய கைங்கரியத்திலேயே ஈடுபட்டிருந்தார். அதுவே ஒரு தனிப்பெருமை. திருவரங்கத்தை கூட விட்டு அங்கே போகாமல் ஆழ்வாருடைய திருவடிகள் தான் தனக்கு உத்தேசியம் என்று ஆழ்வாருடனே இருந்தவர். அப்படிப்பட்ட திருவாய்மொழி பிள்ளை அவருடைய பெருமையானது எல்லா திக்குகளிலும் பரவியிருந்தது என்று காட்டுகிறார். இன்றளவும் அந்த திருவாய்மொழி பிள்ளை திருவம்சத்திலே வருபவர்கள் நிறைய கைங்கரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆழ்வார் திருநகரியிலும் நம்ம திருப்பதியிலையுமே. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவாய்மொழி பிள்ளை அவரை இங்கே எடுத்து காட்டுகிறார். ஆழ்வாருடையவும் பிள்ளைலோகம் ஜீயர் அனு அவருடைய வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். ஆழ்வாருடையவும் அவர் அடிபணிந்துய்ந்த தேவருடையவும் அசேஷ சேஷ விருத்தியில் விருத்தியிலும் அன்விதராய். இப்போ திருவாய்மொழி பிள்ளையுடைய வைபவத்தை எடுத்து காட்டுகிறார். ஆழ்வாருடைய கைங்கரியம், அவர் அடிபணிந்துய்ந்த தேவருடைய கைங்கரியம். ஆழ்வார் நம்மாழ்வார், மாறன் அடிபணிந்துய்ந்தவன் தானே பகவத் ராமானுஜர். அப்படி அவர் அடிபணிந்துய்ந்த அவருடைய திருவடிகளை பணிந்து உஜ்ஜீவனத்தை அடைந்த தேவரீர் எம்பெருமானார் தேவருடையவும் அசேஷ சேஷவிருத்தியிலும் அன்வித்தராய். அசேஷன ஒன்று விடாமல், சேஷவிருத்தினா கைங்கரியம், அந்த கைங்கரியத்திலே எல்லா விதமான கைங்கரியத்திலும் ஈடுபட்டவராய். அதுக்கு மேல ஞான பக்தி விரக்திகளாலும் பூர்ணராய், ஞானம் பக்தி வைராகியம் போன்ற குணங்களிலே பூர்ணராக இருந்தார் திருவாய்மொழி பிள்ளை. அத்தாலே திருவுடை மன்னரில் தேசுடையார் என்று பேசும்படியான பெருமையை உடைய பெருமையை உடையவராகையாலே திருவுடை மன்னரில் தேசுடையவராய். எங்க இருக்குங்கிறது தெரியல, பிரமாணம் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. அதிலே சொன்னபடிக்கு திருவுடை மன்னரில் தேச தேசுடையார் என்றால் திருவுடை மன்னர் நல்ல கைங்கரிய ஸ்ரீயை உடைய ராஜாக்கள், அவர்களிலே பெருமை பெற்றவர் என்று பேசும்படியான பெருமையை உடையவராக இருந்ததாலே திக்தேசங்கள் எல்லாம் பிரகாசிக்கும்படியான பிரபாவத்தை உடையராய். எல்லா ஊர்களிலும் எல்லா திக்குகளிலும் இருக்கக்கூடிய எல்லா தேசங்களிலும் இவருடைய பெருமை நன்றாக பரவி இருந்தது. அப்படிப்பட்ட பிரபாவத்தை உடையராய் திருவாய்மொழியோட்டை சம்பந்தத்தையே தமக்கு நிரூபகமாய் உடையராய். திருவாய்மொழியோட்டை திருவாய்மொழியுடன் தனக்கு சம்பந்தம் இருக்கிறதே, அதை கொண்டே இவருக்கு அடையாளமாக, இவரை அடையாளப்படுத்துவதுன்னா எப்படி தெரியும், இவர் யார் என்று கேட்டால் திருவாய்மொழி பிள்ளை என்று சொல்லுவார்கள். அப்படி திருவாய்மொழியை இவர் எப்பொழுதும் அதிலே ஈடுபட்டிருப்பதனால் அதுவே அவருக்கு திருநாமமாக ஆகிவிட்டது. அப்படி இருப்பவராய் தம்மிடத்திலே ஆச்சாரியத்துவத்தை ஏறிட்டு கொள்ளுகை முதலான குரூர நிஷித்தமான மாசின்றிக்கே இருப்பராயிருக்கிற ஸ்ரீ சைலநாதன்.
அதாவது இந்த இடத்துல மாசில் திருமலையாழ்வார்னு இருக்கு இல்லையா, அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். தம்மிடத்தில், தம்மிடத்துல தன் விஷயத்திலே ஆச்சாரியத்துவத்தை ஏறிட்டு கொள்ளுகை முதலான, சில பேர் நானே ஆச்சாரியன் என்று பிரகடனப்படுத்தி கொண்டு அவர்களே, இப்ப நாம் பார்க்கிறோம் எத்தனையோ குரு குரு என்று சொல்லிக்கொண்டு அவரவர்கள் தங்களுடைய ஒரு சம்ஸ்தானத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்களே உபதேசங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தவறு என்பது நேராக நம்முடைய வியாக்கியானங்களிலிருந்து தெரிகிறது. இதை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் என்றைக்குமே ஆதரிக்க மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய புதிது புதிதாக தோன்றக்கூடிய சம்ஸ்தானங்கள், அங்கே இருக்கக்கூடிய குருக்கள், இவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர்களை ஒரு ஆச்சாரியன், அந்த சாஸ்திரத்திலே சொன்னபடிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியன், சம்பிரதாய பரம்பரையிலே வந்த ஆச்சாரியன் யாரை அடுத்தது ஆச்சாரியனாக நியமிக்கிறானோ அவர்தான் நாம் வணங்க தகுந்தவராக இருப்பார். அப்படி இல்லாமல் நாமே நம்மை சொல்லிக் கொண்டோம் என்றால் அதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. அப்படி தம்மிடத்திலே ஆச்சாரியத்துவத்தை ஏறிட்டு கொள்ளுகை முதலான, அது முதலான குரூர குரூர நிஷித்தமான மாசு, அதை போல இருக்கக்கூடிய ரொம்ப குரூரமான ஆஹ் மாசு, அதாவது தோஷம். இப்ப அது ஒரு உதாரணம் காட்டினா, அதே போல பல தோஷங்கள் இருக்கலாம். ஆச்சாரியன் என்றால் அவருக்கு இந்த லௌகிக விஷயங்களிலே ஈடுபாடு இருக்கக்கூடாது, உலக விஷயங்களிலே ஆசை இருக்கக்கூடாது, பணம் சேர்த்து வைப்பதிலே, பெருமை பெற்றுக் கொள்வதிலே தனக்கு நிறைய பிரபாவம் இருக்க வேண்டும், அப்படியெல்லாம் அவர் ஆசை இல்லாமல் பகவானுக்கு மங்களாசாச மங்களாசாசனம் செய்பவர்களுக்கு அடியார்களை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் அவர் எல்லா கைங்கரியத்தையும் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் தோஷம் என்று காட்டுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாசின்றிக்கே இருப்பராயிருக்கிற ஸ்ரீ சைலநாதன், அப்படி தோஷங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஸ்ரீ சைலநாதன் திருவாய்மொழி பிள்ளை திருமலையாழ்வார் தம்முடைய தயா பாத்திரமான என்னை, அவருடைய தயைக்கு பாத்திரமான என்னை, அவருடைய கருணைக்கு கொள்கலமாக இருக்கக்கூடிய என்னை கருணா பரிணாம ரூபமான ஸ்நேகத்தினாலே, ஒரு கருணையே கருணையின் வடிவிலே இருக்கக்கூடிய ஸ்நேகம், அந்த ஸ்நேகமானது அன்பானது இப்ப கருணை வடிவிலே இருக்கு. அந்த ஸ்நேகத்தினாலே இவன் எப்படியானால் உஜ்ஜீவிக்கும் என்று விசாரித்து, இந்த மணவாள மாமுனிகளை நாம் எப்படி உஜ்ஜீவனம் அடையும்படி செய்வது என்று ஆராய்ந்து பார்த்து பிராப்த சேஷியான தேவர் திருவடிகளிலே சேர்த்தருளினார். தேவர் தான் தகுந்த சேஷி, தகுந்த தலைவர், எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே உடையவர் பகவத் ராமானுஜர் தான் தகுந்த தலைவர் என்று இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட தேவரியருடைய திருவடிகளிலே சேர்த்தருளினார். எங்கே சேர்த்தருளினார்? அதான் முதல்லே பவிஷ்யதாச்சாரியன் சன்னதியை இவரை கொண்டுதான் திருவாராதனம் பண்ண வைத்து அவரிடத்திலே இருக்கக்கூடிய இவருக்கு மணவாள மாமுனிகளுக்கு அந்த காலத்திலே இவர் கிரகஸ்தரா தான் பிரம்ம அப்பொழுது பிரம்மச்சாரியாக இருந்தார். அதுக்கு மேல திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார் மணவாள மாமுனிகள். அதெல்லாம் பூர்வாசிரமத்திலே நடந்தது. அந்த காலத்திலேயே பகவத் ராமானுஜரிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அதனாலே அந்த ஈடுபாடை மிகவும் அதிகமாக வளர்த்து விட்டார் திருவாய்மொழி பிள்ளை. அப்படி அந்த செயலை செய்தவர் திருவாய்மொழி பிள்ளை. அவர் எந்த எண்ணத்துடன் செய்தாரோ அப்படியே தேவரும் திருவுள்ளம் பற்றி உஜ்ஜீவிப்பு அருள வேண்டும். தேவரீரும் அந்த எண்ணத்தை கொண்டே அடியனை உஜ்ஜீவனம் அடையும்படி செய்ய வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே மாமுனிகள் பகவத் ராமானுஜரிடத்திலே பிரார்த்திக்கிறார். ரொம்ப அழகான பாசுரம். திருவாய்மொழி பிள்ளைக்கும் மணவாள மாமுனிகளுக்கும் பகவத் ராமானுஜருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தமானது ரொம்ப அழகாக காட்டப்பட்டுள்ளது இந்த பாசுரத்திலே. இதை அனுபவித்தோம். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். சரி, பாசுரம் சொல்லி முடிச்சுக்கலாம். எம்பெருமானார் தரிசனம் என்ற இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் என்ற தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயலறிக்கைக்கா. நாளை காலையில வழக்கம் போல சந்தை உண்டு. அடியேன் ராமானுதாசன்.